பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் அறிவிச்சுடர், அந்த அறிவிச்சுடரை அணையாமல் பாதுகாப்பது என்பது தமிழக மக்களுடைய கடமைகள் ஒன்றாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு மதவாதத்தின் பிடியில் இந்தியா சென்றிருக்கிறது. மதவாதம் இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால் மத மோதல்களையும் சாதிய மோதல்களையும் இந்தியா முழுக்க கட்டவிழ்க்கக்கூடிய ஏற்பாட்டை பிஜேபி அரசாங்கம் ஒருபுறம் செய்து வருகிறது. பிஜேபி அரசாங்கமானது தமிழகத்தில் எப்படியாவது நுழைந்துவிட வேண்டும், மத கலவரத்தை சாதி கலவரத்தை எப்படியாவது செய்துவிட வேண்டும் என்று பல்வேறு வழிகளில் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் எப்படி ஒரு நோய் கிருமியானது நமது உடம்பிலே நுழைகிற போது அந்த நோய் கிருமியை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியாக நமது உடம்பில் இயற்கையாக கொடுத்த அந்த வெள்ளை அணுக்கள் எப்படி போராடுமோ அது போல ஆர் எஸ் எஸ் எந்த வடிவத்திலும் தமிழகத்திலே நுழைகிற போது அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியாக பெரியார் வந்த அந்த தத்துவமான கருப்பும் சிவப்பும் நீலமும் இங்கே தமிழகத்திலே இருப்பதாலே அந்த ஆர் எஸ் எஸ் என்ற கூடிய கொடிய நோய் கிருமி இன்னைக்கு தமிழகத்தில் நுழைய விடாமல் நாம் பாதுகாத்து வருகிறோம். ஆகவே பெரியார் என்கிற அந்த தீபத்தை அணைய விடாமல் பாதுகாப்பது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமது கடமை. தோழர்களே, யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு மதவாதம் ஏதாவது ஒரு வழியில் நுழைவதற்கு மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு பள்ளிக்கூடத்திலே போய் பாடம் அவர் வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் எடுக்கிறாராம். என்னையா மோட்டிவேஷன் கிளாஸ்னா பசங்களை ஒரு நல்வழிப்படுத்தி அறிவியல் ரீதியா அவங்களை வளர்த்தெடுப்பதற்கான வகுப்பா தான் இருக்கணும். ஆனா அவர் போய் என்ன சொல்றாரு, ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயங்களை அவர் வந்து சொல்றாரு. என்னன்னு சொன்னா, நம்ம எல்லாம் வந்து தந்தை பெரியார் வழியில நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பூமி தமிழகம். சுயமரியாதை என்பது நமக்கு இங்கே இயற்கையாவே, அதாவது சில மண்ணுல வந்து இயற்கையாவே எல்லாமே விளையும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இயற்கையாகவே தந்தை பெரியார் போட்ட உரத்தினால் சுயமரியாதை என்பது தமிழகத்தில் இருக்கிற போது அவர் சுயமரியாதை இல்லாத அளவுக்கு நீ பிறந்ததுக்கு காரணம் உன்னோட முற்பிறவியில் செஞ்ச பாவம் தான் சொல்றான். பெண்ணா பிறந்துட்டியா, நீ பெண்ணா பிறந்ததுக்கு காரணம் நீ முற்பிறவியில் செய்த பாவம், அதனால இந்த பாவத்தின் பலனை அனுபவிச்சே தீரணும். மாற்றுத்திறனாளியாக பிறந்து விட்டாயா, நீ முற்பிறவியில் செய்த பாவம் அப்படின்னு அந்த மோட்டிவேஷன் கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம மந்திரத்தை சொல்லிட்டா இங்க இருந்து நான் அங்கே பறந்து போக முடியும், நான் எங்க நினைக்கிறேனோ அங்கேயே பறந்து போக முடியும். இன்னைக்கு பறந்து போய் ஜெயிலில் உட்கார்ந்துக்கிறாரு மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர். உடனடியாக களம் இறங்குகிற அமைப்புகளாக திராவிடர் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் களம் இறங்கி அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழக அரசு அவரை கைது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மதவாதம் என்பது இந்தியா முழுக்க கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக மதவாதம் என்பது மாட்டுக்கறியை வைத்திருந்தார் என்பதற்காக பல பேரை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு திருப்பதியில லட்டு, திருப்பதியில லட்டு வந்து அதுல வந்து நெய் கலக்கிறதுக்கு பதிலா மாட்டினுடைய கொழுப்பையும் மீன் கொழுப்பையும் எண்ணெயும் வந்து கலந்துருக்கிறதா இன்றைக்கு வந்துட்டு இருக்குது. அது சம்பந்தமா ஆய்வு போயிட்டு இருக்குதுன்னு வைங்க. அந்த மாட்டினுடைய கொழுப்பு கலந்துருக்கிறது இன்னைக்கு அங்க சந்திரபாபு நாயுடு ஏ- ஏற்படுத்திட்டாரு. அங்க வந்து ஏற்கனவே அஹ், முதலமைச்சராக இருந்தக்கூடியவர் வந்து கிருஷ்ண கிருஷ்ணா இருக்கிறதுனால அது ஒரு பி- பிரிவினை பிரச்சனையா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த மாட்டு கொழுப்புல தயாரிக்கப்பட்ட லட்டு என்பது புனிதமா இல்ல, பக்தர்கள் சாப்பிடாம போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, மாட்டு கோமியத்தை எடுத்து கோயிலு ஃபுல்லா சுத்திட்டு லட்டு பக்கத்துல எல்லாம் தெளிச்சு விட்டாங்க. புனிதமாயிடுச்சு லட்டு. மாட்டு கொழுப்பு கலந்த லட்டு, மாமிச லட்டு இப்ப புனிதமாயிடுச்சு இல்லையா? நான் கேட்கிறேன், இஸ்லாமிய சகோதரர்கள் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்பதற்காகவே அடித்துக் கொள்கிறீர்களே, ஏன் கொஞ்சம் கோமியத்தை தெளிச்சு அதையும் புனிதமாக்கிட்டா என்ன? ஆகவே மதவாதம் அவங்க சுய லாபத்திற்காக என்ன வேணா செய்யும், மோதலுக்காக என்ன வேணா செய்யும். தமிழகத்தில் சிவப்பு நீலம் கருப்பு இருக்கிற வரை ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இங்கே உள்ளே நுழைய முடியாது. அதற்கு தந்தை பெரியார் அவர்கள் இங்கே ஊட்டியிருக்கக்கூடிய அந்த அறிவு சுடர் என்பதை நாம் அணையாமல் பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்று.